வணக்கம் நண்பர்களே, உங்கள் MS UG TRB, அதாவது 2000க்கும் மேற்பட்ட யூஜி இடங்களுக்கான தேர்வு அறிவிக்கப்பட்டு விண்ணப்பங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போது அதற்கான ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்வு வரக்கூடிய 7/1/2024 அன்னைக்கு நடக்க இருக்குது. 41,478 பேர் வந்து இந்த தேர்வை எழுத இருக்கிறாங்க. இந்த தேர்வு யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமை ஆசிரியர் இந்த ரெண்டு கேட்டகரிக்கு நடக்க இருக்குது. ஸோ இவங்களுக்கான எக்ஸாம் எழுதுறதுக்கான ஹால் டிக்கெட் வந்து இன்னையிலிருந்து உங்களுக்கு டிஆர்பியோட வெப்சைட்டில் கிடைக்க போகுது. trb.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் உங்களோட யூசர் ஐடி, பாஸ்வேர்ட் கொடுத்து உங்களோட ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டைமில் போய் டவுன்லோட் பண்ணால் கிடைக்கிறது சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குயிக்காகவே வந்து இந்த ஹால் டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 1 வீக் முன்னாடியே நீங்களும் இந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் ஹால் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு பதட்டப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. ஸோ இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு கூட நாங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ஹால் டிக்கெட் உங்களுக்கு வந்து ஒரு காப்பிக்கு 2 காப்பி பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. உங்களோட இமெயிலுக்கும் அனுப்பிச்சி வச்சுக்கோங்க. சாஃப்ட் காப்பியாக வேறு இடத்துலையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Bye friends.